ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சந்தோஷமாக நிறைவாக கந்த சஷ்டி விரதமெல்லாம் முடிச்சிருப்பீங்க. நானும் நம்ம வீட்டில் அன்றைக்கி எப்படி பூஜைகள் பண்ணேன், எப்படி விரதம் நிறைவு பண்ணேங்கிறத பார்க்கலாங்க. அந்த அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் திருக்கல்யாண பூஜையெல்லாம் சூப்பராக அழகாக பண்ணியிருந்தாங்க. போய் ஐயனை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அம்மா பண்ணக்கூடிய பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டேன். அந்த அன்னைக்கு நைட்டு எட்டரை மணி போல் காப்பு கழட்டினேங்க. பையன் கையில் கொடுத்து கட்டினேன், அதனால் அவன் கையில் கொடுத்தே கழட்டிட்டேன். கோவிலில் கழட்டல. மனையை பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு எடுக்கலைங்க, நகர்த்தி மட்டும் விட்டுக்கிட்டேன், மறுநாள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் செவ்வாய்க்கிழமைங்கிறனால சாயந்தரமும் சட்கோண தீபமெல்லாம் எரிய விட்டு அதுக்கப்புறம் தான் காப்பு கழட்டினேன். காலையில் எந்திரிச்சதும் கிச்சனில் தயாராக வச்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம இலை போட்டு ஐயனை வழிபாடு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே அன்னபூர்ணி தாயார்கிட்டையும் ஐயனுக்கு சமைக்க போகிறோம், எந்தவித குறைவும் இல்லாமல் நல்ல முறையில் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சமையலை தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்தி பரவசத்தோடு ஐயனை வேண்டிட்டு போய் அம்மாவுக்கு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி பூஜைகள் பண்ணீங்க, எப்படி வழிபாடுகள் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிவிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் காயெல்லாம் எதுவும் ரெடி பண்ணி வைக்கலைங்க. வீட்டில் இருந்த காயெல்லாம் வச்சு பிளான் பண்ணி சமைச்சிக்கிட்டேன். வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு கூட்டு மாதிரி பண்ணியிருந்தேன், காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கே முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜவ்வரிசியும் பாசி பருப்பும் போட்டு பாயசம் பண்ணிக்கிட்டேன். வாழைக்காய் தான் பஜ்ஜி பண்ணினேன். ஏன்னா உளுந்து வடை பண்ணலான் தான் பிளான். ஆனால் பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க, யாரும் இல்லை, நானும் அவர் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கிச்சு. கூடவே கொஞ்சம் பஞ்சாமிர்தம் பண்ணி ஐயனுக்கு அபிஷேகம் நிறைவாக பண்ணிட்டேன். கூடவே இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருகனுக்கு விரதம் முன் இருக்கிறதுக்கு உண்டான பலன் பற்றியும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்னா கந்த சஷ்டி விரதம்ட்டு இல்லைங்க, நார்மலாகவே பொதுவாகவே என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அபிப்பிராயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கந்த சஷ்டி விரதம்ட்டு இல்லை, சஷ்டி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும், தைப்பூசமாகட்டும், செவ்வாய்க்கிழமையாகட்டும், எப்போ நம்ம விரதம் இருந்தாலும் முருகன் வந்து என்னை பொறுத்த அளவுக்கும் நாம் இருக்கிற விரதத்துக்கு கண்டிப்பாக பலன் கொடுப்பாருன்னு தான் நான் சொல்லுவேங்க. திரும்ப திரும்ப இதை கான்ஃபிடெண்ட்டாக ஏன் சொல்கிறேன்னதுக்கு இப்போது இந்த வருஷம் கந்த சஷ்டியில் கூடியும் எனக்கு கொடுத்தாருந்தாங்க நான் சொல்லுவேன். அதாவது நான் எந்த கோரிக்கை வச்சு விரதம் இருந்தேனோ அதை வந்து மூணாவது நாளே எனக்கு வந்து அதுக்குண்டான வழியை கொடுத்துட்டாரு. அதே சமயத்தில் கந்த சஷ்டி கடைசி நாள் பண்ண அற்புதம் அதை விட சொல்ல முடியாததுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு விஷயம் அவர் எனக்கு பண்ணினாருங்க. கண் கூட, அதாவது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி இருந்ததுன்னு கூட சொல்லலாம். கண் கலங்கிருச்சுன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து நம்ம நிலையை புரிஞ்சு உதவுவார் அந்த முருகன் அப்படிங்கிறது நான் கேரண்டியாக சொல்லுவேன். ஏன்னா ஏழாவது நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நைட்டு எட்டரை மணிக்கு காப்பு கழட்டிட்டு, முருகா இந்த ஒரு வாரம் இருந்து இந்த விரத நேரத்தில் என்னுடைய நிலையை நீ பார்த்தே, எங்கள் வீட்டில் இருந்து நீ பார்த்துட்டு தான் இருந்த, இதுக்கு ஏதாவது வழிகாட்டுவியா அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட வேண்டிட்டு எட்டரை மணிக்கு நாங்கள் படுக்கிறோம். ஒம்பது மணிக்கெல்லாம் ஒரு ஃபோன் வருதுங்க. காலையில் நீங்கள் வேலைக்கே வந்துருங்க, ஆளுங்களை கூப்பிட்டுட்டு வேலை செய்கிற மாதிரி ஆளுங்களோடய வந்துருங்கன்னு சொல்லி ஒரு ஃபோன் வருது. எனக்கு அப்படி ஒரு ஆச்சரியம். எட்டரை மணிக்கு கும்பிட்றோம், ஒம்பது மணிக்கெல்லாம் காட்டுறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் திரும்ப திரும்ப உறுதியாக சொல்கிறேன், இந்த விரதம் இருங்க அப்படின்னு. நான் கூடயும் பார்த்தீங்கன்னா முதல் முதல் நான் இந்த விரதம் இருக்கும்போது காப்பு கட்டணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, ஒரு கோரிக்கை வச்சு விரதம் இருக்கணும்னு தெரியாது, அப்புறம் விரதம் எப்படி முடிக்கணும்னு தெரியாது. சும்மா தான் விரதம் இருந்தேன், ஒரு வேண்டுதல் கூட வைக்காம தான் இருந்தேன்னு சொல்லலாம். ரெண்டாவது வருஷம் போன வருஷம்தான் பார்த்தீங்கன்னா முறையாக விரதமெல்லாம் வச்சு, அதாவது வேண்டுதல் வச்சு காப்பு கட்டியெல்லாம் விரதம் இருந்தது போன வருஷம்தான். போன வருஷமும் நான் கேட்டதை எனக்கு செஞ்சார், நான் பழைய வீடியோவிலே சொல்லியிருக்கேன். இந்த வருஷமும் அதே மாதிரி செஞ்சாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் பண்ணிக்கலான்னு இந்த ஒரு வாரம் விரதத்துலேயும் பார்த்தீங்கன்னா நான் பஞ்சாமிர்தமே பண்ணலை. சரி இன்றைக்கி பண்ணிக்கலாம், அபிஷேகமும் பஞ்சாமிர்தத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாழைப்பழம் ஆப்பிள் இருந்தது அதுலேயே பண்ணிட்டேன். கொஞ்சம் திராட்சை, முந்திரி, ஏலக்காய், தேன் விட்டு கூடவே கொஞ்சம் நாட்டு சர்க்கரை விட்டு பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணியாச்சு. எத்தனை வித விருது நம்ம வச்சாலும் இந்த பஞ்சாமிர்தத்துக்கு இணையாகாது ஐயனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூடயும் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷம் மெ மெடிசன் சாப்பிட்ற நிலையில தான் இருக்கேன். போன நவராத்திரி வீடியோவிலே சொன்னேன், நவராத்திரி முதல் நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் மெடிசன் எடுத்துகிட்ருக்கிற நிலை தான். இனி என்ன லைஃப் லாங்காக நீங்கள் மெடிசன் மூணு நேரமும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கும் இருக்கும்போது நம்ம சாப்பிடாம மாத்திரை சாப்பிடவும் முடியாது, அதுக்காக நான் சாப்பிடவும் மாட்டேன். இதில் எனக்கு விரதம் இருக்கிறதுல கூட பயம் இல்லை, இருக்கவே இருக்கார் முருகன் அப்படின்னு சொல்லி தைரியமாக இருந்துருவேன். ஆனால் எடையில ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னா வீட்டில் நம்மளை கொஞ்சமாக பேசுவாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதுதான் எனக்கு நிறைய பயம் இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூடயும் சங்கட்டமோ சலிப்போ டயர்டோ எதுவுமே வராமல் இந்த ஏழு நாள் எப்படி போச்சுன்னே தெரியாமல் நான் விரதம் இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நாள் கூட நான் வீட்டில் இருக்கலைங்க. டெய்லி கோவிலுக்கு போகிறது, காலையில் பத்து மணி ஆனால் கிளம்புனா மத்தியானம் பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணிக்கே தான் வீட்டுக்கு வர மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராமு, ஜோலி, இல்லை நம்மளுக்கு கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் வெளியே போயிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். அப்படி விரதம் இருக்கிற டைமில் வீட்டிலையே உட்காந்து நம்ம அமைதியாக விரதம் இருக்காமல் வெளியும் போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் கூட டயர்டு தெரியலைங்க. அதுவே எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அபிஷேக பஞ்சாமிர்தம் வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படியே எடுத்து காக்கா குருவிக்கெல்லாம் வைக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றுனால யூஸ் பண்ண முடியாது, க குருவி காக்காக்கெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்கோண தீபம் போட்டு இன்றைக்கி ஓம் போட்டிருந்தேன். ரொம்ப நாள் கழித்து போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால நான் முக்கியமான பூஜைகள் மட்டும்தாங்க பண்ணுறது. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஆச்சரியமே அதுதான். போன வருஷம் முதல் முதல் இது சாப்பிடாம விரதம் இருக்கிறதுல அப்போ தானே, அப்போ எங்கள் வீட்டில் கேட்டாங்க அடுத்த வருஷம் இருப்பியா அப்படின்னு சொல்லி. ஆனால் உடம்பு சரியில்லாமல் இந்த வருஷம் இருந்து இருந்தது அவங்களால நம்பவே முடியல. இருந்து முடிக்கும் போதே யோசித்தாங்க அவங்களே. அது இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் கேட்பாங்க, ஏன்னா எப்போவுமே ஹஸ்பண்ட் ஒரு மாதிரி ஒய்ஃப் ஒரு மாதிரி இருப்பாங்க.
இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணால் கிடச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் கேள்வியெல்லாம் எழும் கண்டிப்பாக. அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும். ஆனால் கண்டிப்பாக நம்புனாங்க. கந்த நேற்றுக்கு நைட்டு ஒம்பது மணிக்கு இந்த விரதத்துடைய பலனை அவங்க நம்புனாங்கன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வந்து முருகர் வந்து கண்டிப்பாக உதவுவாருங்க. இதில் உங்களுக்கு எந்த தயக்கமும் வேண்டாம். சில விஷயங்கள் அவர் கொடுக்கலங்கிறதுக்காக நீங்கள் நொந்துக்காதீங்க. கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கும். அந்த நம்பிக்கையோட முருகனை வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பூஜைகள் பண்ணினீங்க, எப்படி நிறைவு பண்ணீங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது பூஜையில் நிறை குறைகள் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறமா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒரு மூணு மணி போல் தான் சாப்பிட்டோம். உங்களால் விரதமே இருக்க முடியலன்னாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக அதுவும் முருகருக்கு தெரியும் யாருனால முடியும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அவருக்கு நல்லாவே தெரியுங்க. அதுக்குண்டான சக்தியும் அவரே தருவார் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி டைம் எடுத்து வீடியோ பார்த்ததுக்கு. நாளைக்கு இனி ஒரு நல்ல ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.